ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையல் எரிவாயு மானியம் வந்து ரத்து செஞ்சிட்டாங்க அப்படின்னு நேற்று வந்து ஒரு அதிரடியான ஒரு உத்தரவு வந்து மத்திய அரசு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த உத்தரவு என்ன, இன்னும் என்னென்ன தகவல்கள் வந்து வெளிவந்துட்டு இருக்குது, அதை தான் வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று ஒரு அதிரடியான உத்தரவு வந்து சமையல் எரிவாயு மானியம் வந்து அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச்சில் வந்து முழுவதுமாக வந்து நிறுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து சமையல் சிலிண்டரோட விலை வந்து ரூபாய் நாலு வந்து உயர்த்தப்படும் அப்படின்னும் வந்து சொல்லியிருந்தாங்க. இதனால் வந்து இந்தியா ஃபுல்லாகவே வந்து ஒரே பரபரப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து மக்களவையில் வந்து இதை எதிர்த்து வந்து எதிர்க்கட்சிகள் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பெட்ரோலியத்துறை அமைச்சர் வந்து என்ன பதில் சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்களா வந்து இது வந்து முழுவதுமாக வந்து மானியம் வந்து ரத்தாகலை, இருந்தாலும் வந்து படிப்படியாக வந்து குறைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் வந்து மானியம் பெறுவதற்கு உண்டான தகுதிகள் வந்து முறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் சொன்னதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முழுவதுமாக வந்து மானியத்தை வந்து நிறுத்துறதுக்கு வந்து நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் வந்து தெரியுது. அது மட்டும் இல்லாமல் வந்து மாதந்தோறும் நாலு ரூபாய் வந்து உயர்த்துறதை வந்து ஆல்ரெடி வந்து மத்திய அரசு வந்து எண்ணெய் நிறுவனங்களுக்கு வந்து உத்தரவு வந்து கொடுத்துட்டாங்க. பட் இந்த தகவல் வந்து நமக்கு நேற்று தான் வந்து தெரிஞ்சிருக்கு. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து மாதந்தோறும் வந்து இரண்டு ரூபாய் வந்து உயர்த்தலாம் அப்படின்னு வந்து மத்திய அரசு வந்து எண்ணெய் நிறுவனங்களுக்கு வந்து உத்தரவு சொல்லியிருந்தாங்க. ஸோ எண்ணெய் நிறுவனங்கள் வந்து மத்திய அரசு உத்தரவின் பேரிலேயே வந்து விலையை வந்து நிர்ணயிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் இரு இரண்டு ரூபாய் விலையை வந்து சமையல் எரிவாயுக்கு வந்து உயர்த்தலாம் அப்படின்ற ஆர்டரை வந்து எப்போ மத்திய அரசு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்தே வந்து அனைத்து எண்ணெய் நிறுவனங்களுக்கும் வந்து இந்த ஆர்டர் வந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து இன்னொரு அப்டேட் வந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாலு ரூபாய் வந்து உயர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ நாளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய அரசு வழங்கும் அந்த மானியம் வந்து ஜீரோ நிலைக்கு வரும் வரைக்கும், அப்படி இல்லை அப்படின்னா மத்திய அரசு வந்து இன்னொரு அறிக்கை வெளியிடும் வரை எண்ணெய் நிறுவனங்கள் வந்து இந்த மா கேஸ் சிலிண்டர் மீதான, அதாவது சமையல் எரிவாயு மீதான மானிய தொகையை வந்து உயர்த்திட்டே போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால தான் வந்து கடைசியாக வந்து எப்போ வந்து எண்ணெய் நிறுவனங்கள் வந்து சமையல் எரிவாயு விலையை வந்து உயர்த்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வந்து அதிகபட்சமாக வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வந்து உயர்த்தினாங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎஸ்டி டேக்ஸால் வந்து இந்த விலை உயர்வு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எது எப்படியோ மானியம் ரத்து அப்படின்றது வந்து இன்னும் வந்து ஒரு நிலையான நிலைப்பாடு வந்து மத்திய அரசு கிட்ட வந்து இல்லை அப்படின்னு தான் தெரியுது. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த உத்தரவை வந்து எதிர்த்து வந்து கேரளா முதல் மந்திரி மட்டும்தான் வந்து குரல் கொடுத்துருக்காரு அப்படின்றது தெரியுது. மற்ற மாநில முதலமைச்சர்கள் வந்து இதை பற்றி எதுவும் பேசியதாக வந்து தெரியலை. பொறுத்திருந்து பார்க்கணும். சமையல் எரிவாயு மானியம் வந்து ரத்தா இல்லை தொடருமா அப்படின்றது. ஆக மொத்தத்தில் வந்து மத்திய அரசு வந்து மக்களோட நலனில் வந்து அக்கறை எடுத்துக்குதா எடுத்துக்கலையா அப்படின்றது தெரியலை. பொறுத்திருந்து பார்க்கலாம். மானியம் வந்து அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து அவங்கவுங்க வங்கி கணக்கில் வந்து மானியம் செலுத்தும் முறையை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த வங்கியில் செலுத்தும் மானியம் வந்து இந்த மாதிரி வந்து திடீர்னு வந்து தடைபடும் அப்படின்னு வந்து யாருமே வந்து எதிர்பார்க்கல. இது அனைத்து மக்களுக்கும் வந்து ஒரு பேரிடியாக இருந்தது அப்படின்றதுக்கெல்லாம் அப்படின்றதுல மொத்தம் எந்த விதமான டவுட்டும் இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. உங்களுடைய கருத்துக்களையும் வந்து கட்டாயம் வந்து இந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.